மெடிக்கல்லையா? யார் வந்திருக்காது?
காசு தெளிக்கணும், மாப்பு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மாப் மட்டும் போட்டுக்கணும், வேற எதுவும் வேணாம். என்னாச்சு? வந்தா பேசணும். Welcome to live. உள்ளார உள்ளாரே போய் இது பண்ணி விட்டுருங்க. வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு? யாரும் பேசுறதா ஐடியா இல்லையே. லைட்டா ஊத்து, லைட்டா ஊத்துங்க.
மாத்தி ஈத்தி எதுவும் ப்ரெஸ் பண்ணிட்டேனா என்ன? 13 பேர் இருக்கிய, பேசல. ஒரு ஹாயாவது போடுங்க ஐயா, மெசேஜாவது கரெக்டா வருதா என்னன்னு பாக்குறேன். லைக்கே சொல்லாம கொள்ளாம லைக் போட்டதுக்கு தேங்க்ஸ்பா. இங்க இருங்க, இப்படி திரும்பிட்டு இப்படியே ரிவர்ஸ்ல வரணும். என்னாச்சு, மெசேஜ் வரலையா? என்னம்மா மெசேஜ் எனக்கு வரலம்மா. நான் பேசுறதாவது புரியுதா? மெசேஜ் எனக்கு காட்டல. தயவு செஞ்சு யாராவது ஒரு ஹாயாவது போடுங்க. எனக்கு மெசேஜ் வருதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். மெசேஜ் எனக்கு வரல. மெசேஜ் ஒரு ஹாயாவது பண்ணுங்க. மெசேஜ் வரல, நான் பேசுறது கேட்கல அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஏன்னா மாத்தி கீத்தி ஏதாவது அமுக்கிட்டேனா என்னன்னு தெரியலையே. என்னாச்சு, மெசேஜ் வரலையா? மெசேஜ் காட்ட மாட்டேங்குதா? எனக்கு காட்ட மாட்டேங்குது. ஏய் என்னையா, யார் செல்ல நான் வாங்கி பாக்குறது?
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. என்ன கொல்லாம கொல்லாம லைக்கு மட்டும் போடுறீங்க, கமெண்ட் போடுறதா இல்லையா? சொன்னதுக்காக வேண்டி ஒரு லைக் எடுத்துட்டீல. ஏய் குருவி, சிட்டு குருவி, லைக்கா போடு. யாசே யாசே, காதுல வாங்கலை. யாஸ் யாசே, டேய், என்னோடதுல லைவ் போடுறேன். மெசேஜ் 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 வருதான்னு பார்த்து சொல்ல. என்னோட ஒரு மெசேஜ் வரல பாரேன். 49 பேர் இருக்கீங்க, எனக்கு லைக்க போடுறீங்களே, கமெண்ட்ல ஏதாவது போட்டா நான் படிப்பேன்னு. எனக்கு கமெண்டே வரலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், மந்தி மலை காட்டு வெளிய வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. வரலையே. இந்த பக்கி மாவன் பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. யார செல்ல வைய இப்ப நான் பாக்குறது? மா தீபாவளி வாங்கிட்டுவாங்க. சிங்கு சிங்கு லைக் மட்டும் வந்துச்சா. உன் பேர் சொல்ல ஆசைதான், ஆசைதான், உயிரில் கரையாசைதான், ஆசைதான், மெசேஜ் படிக்க ஆசைதான், மெசேஜை காணவில்லையே. என்னோட செல்லு ஃபால்ட் ஆயிடுச்சா தெரியவில்லையே. போடுப்பா போடுப்பா போடுப்பா, லைக போடுப்பா லைக போடுப்பா லைக போடுப்பா. யாசே மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், மழை காத்து வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. இந்தாங்க.
எங்க எங்க
ஐங்கரன் இங்கே வாங்கிட்டு வாங்க. 30 ரூபாய்க்கு டீ வாங்கிக்கோங்க. ரெண்டு அந்த கருப்பு கலரு கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை.
யாசே அடியாரது யாரத செல்லுக்குள்ளே. ஓ my God, என்ன ஆச்சு? என் செல்லு தான் பிரச்சனையா? மெசேஜ் வர மாட்டேங்குதே. தூதுவளால அரைச்சி மாமா உனக்கு ஒரு தூது விட்ட அந்தி மலை காட்டு வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. 55 பேர் இருக்கீங்க. மஸ்ட் மெசேஜ் ஒரு ஹாய்னாவது போடியா. என் செல்லுல மெசேஜ் வருதா இல்லையானாவது நான் தெரிஞ்சுக்கிறேன். பா லா, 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 லா. உன் பேர் சொல்ல செல்ல மெசேஜ் மெசேஜ் வரல, என்னன்னு பாரு. உன்னோட மொபைல்ல செல்லுல நான் லைவ் போட்டிருக்கிறது மெசேஜ் வருதான்னு பாரு. ஓ my God. ஆக மொத்தத்துல என் மெசேஜ் வரலன்னு தான் நான் நினைக்கிறேன் சாமி. இல்ல யாராவது ஒரு ஆளாவது இப்படி விட்டு ஏதாவது திட்டிருப்பீங்களே. இன்ன வரைக்கும் ஒரு ஆள் கூட திட்டல, ஒரு ஹாயின்னு கூட போடல, ஹாயின்னு கூட போடல. ஐயோ போனுங்கன்னு இங்க அடிச்சிட போறான். நான் பேசுறதாவது கேக்குதா? நான் பேசுறதாவது கேக்குதா?
இந்த பக்கி போன்ல மெசேஜ் வரத பார்க்கணுமானா ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான் யார்கிட்டயோ. என்ன சொல்ல, எதை சொல்ல? பறி போனது போனது நெஞ்சம், அது வாலிப சோதனையும் ஒரு ரோஜா கூட்டம்தான் கட்டியதா உந்தன் நெஞ்சத்தில் அட போதும் அம்மம்மா. அம்மாடி இது என்ன சோதனை, இந்த செல்லில்தான் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, மெசேஜ் வரலையே. கட் பண்ணிட்டு போட்டுட்டா, கட் பண்ணிட்டு போட்டுட்டா. உள்ளம் உருகுதையா முருகா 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 ஓமை முருகா, பொண்ண போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம் முருகா முருகா ஓமை முருகா. சவுண்டு தானே கேட்கலையே, என்ன பண்ணுவேன்? வாங்க வாங்க, டீ ஆத்தாதீங்க. Life is life beautiful. அட்ட மத்தாரு, இந்த மத்தாரை என்னதான் நான் பண்றதுன்னே தெரியல. ஏ ஜோஸ்மி, யாராவது ஒரு ஆளு போடுங்க. ஹாய்னாவது போடியா, ஒரு மெசேஜ் கூட வரல.
Live is life beautiful. சரி ஓகே, கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன். மறுபடியும் எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. கட் பண்ணிட்டு நான் கூப்பிடுவேன், மறுபடியும் எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. ஐயோ, என்ன செல்லு ஹேங் ஆயிடுச்சுனா?